ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த Vellagavi கிராமத்துக்கு போறதுக்கு வெள்ளனே எந்திரிச்சிட்டோம். அப்படியே எந்திரிச்சு போய் அந்த பக்கம் பார்த்தா ஒரு குதிரை அப்படியே நிக்கிறான். அவன் இங்க மட்டும் இல்லைங்க, அங்க வீடு பின்னாடி இருக்குல்ல, அங்க போய் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி நிக்கிறான். ஏன் நிக்கிறானே தெரியல. அப்படியே காலையில அந்த வளவு நிலா வானதியை பறக்க விட்டேன். வெறித்தனமா இருந்தது காட்சியே. எப்படி நானும் என் நண்பர்களும் காலை கடனை கலவரம் இல்லாம கழிச்சிட்டு Vellagavi கிராமத்துக்கு போறதுக்கு ஆயத்தமானோம். தம்பி தேவாவும் நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு தயார் நிலையில இருந்தாரு. அவரை கடந்து நடந்து போனோம். இங்க இருந்து அந்த கிராமத்துக்கு போறது கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும். இந்த போற வழி பூராமே இப்படிதான் இருக்கும், கடுமையான காட்டு பாதை. நான் என்னமோ ஒரு நாள் வெறுங்கால் நடந்துட்டு என்னமோ வெறுங்கால் வீரன் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா தம்பி தேவா நடக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்மலாம் வெறும் வாய் வீரன் தான். நம்ம நடக்கிறா போல. இந்த மாதிரி பயண நேரங்கள்ல பாட்டு தான் நமக்கு பக்க துணை.
பழமுதிர் சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான்.
அப்படி பாடிக்கிட்டே பகுமானமா போயிட்டு இருக்கும்போது தான் இந்த மலையேற்ற தமிழகம், அதாவது ட்ரெக் தமிழ்நாடு நடத்துற கழுகு கூடு முகாம், அதாவது ஈகிள் நெஸ்ட் கேம்ப் கிரவுண்ட் இருக்குது. உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் வேணும் அப்படின்னா நீங்க இங்க வந்து தங்கலாம், திங்கலாம், தூங்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அந்த இடத்த பார்த்துட்டு மறுபடியும் நாங்க நடந்து போனோம். என்னோட பின்னாடி வந்து ரெண்டு குதிரை வந்தது. ஆமா, இது குதிரையா இல்ல கோவேரி கழுதையா? ஒரே சந்தேகம்பா. இந்த மிருகங்கள் தான் இந்த Vellagavi மக்களுக்கு சரக்குந்து. தினசரி கிராமத்துல இருந்து சரக்குகளை மேல கொண்டு போறதுக்கு இந்த மிருகங்களை தான் உபயோகப்படுத்துறாங்க. அப்படியே நேரங்கள் சில கடந்து பாதைகள் பல கடந்து அந்த கிராமத்துக்கு கிட்ட போனோம். அப்போ ஒரு தண்ணி தொட்டி தெரிஞ்சுது. இந்த தொட்டியில மேல இருந்து தண்ணியை இறக்கி இதுல சேமிச்சு கிராம மக்கள் உபயோகப்படுத்துறாங்க. அப்படியே போயிட்டு இருக்கப்போ நின்னு படம் பிடிச்சிட்டு இருக்காங்க. என்னடா படம் பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அதான்ப்பா Vellagavi கிராமம். அதுதான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரத்துல இந்த உலக புகழ் பெற்ற 400 ஆண்டுகள் பழமையான Vellagavi கிராமத்தை சென்றடைஞ்சோம். அடுத்த குட்டி கதையில இந்த கிராமத்தை பத்தி பார்க்கலாம்.